Good morning guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் term one, term two, term three இந்த மூணுலேயுமே இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு திருக்குறளோடவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றமில்லாமல் கற்க வேண்டும், கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும். நூல்களை குற்றமில்லாமல் கற்க வேண்டும், கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். கலைச்சொற்கள் அறிவோம், உள்ளே போயிடலாம். ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பப்பட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். ஊடகம்னா மீடியா, மொழியியல்னா லிங்குவிஸ்டிக்ஸ், ஒலியியல்னா ஃபோனாலஜி, இதழியல்னா ஜேர்னலிசம், பருவ இதழ்னா மேகசின், பொம்மலாட்டம்னா பப்பட்ரி, எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி, உரையாடல்னா டயலாக். அடுத்ததாக தீவு ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பேரபிள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. தீவுனா ஐலாண்ட், இயற்கை வளம்னா நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள்னா வைல்டு அனிமல்ஸ், வன பாதுகாவலர்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமைனா பேரபிள், காடுனா ஜங்கிள், வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம்னா பயோடைவர்சிட்டி. அடுத்ததாக கதைப்பாடல் அப்படின்னா பேலட், துணிவுனா கரேஜ், தியாகம்னா சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எலக்யூஷன், ஒற்றுமை யுனைட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி. கதைப்பாடல்னா பேலட், துணிவுனா கரேஜ், தியாகம்னா சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதைனா பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல்னா எலக்யூஷன், ஒற்றுமைனா யுனைட்டி, முழக்கம்னா ஸ்லோகன், சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி. அடுத்ததான் கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம்னா பீச்சில் லைட் ஹவுஸ் இருக்கும்ல, அதுதான் கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். பெருங்கடல்னா ஓஷன், கப்பல் தொழில்நுட்பம்னா மேரின் டெக்னாலஜி, கப்பல் தொழில்நுட்பம்னா மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம்னா மெரைன் கிரியேச்சர், கடல்வாழ் உயிரினம்னா மெரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன், நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன், துறைமுகம்னா ஹார்பர், புயல்னா ஸ்டாம். புயல் வந்து ஸ்ட்ராங்காக வரும், ஸோ புயல்னா ஸ்டாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாலுமினா செயிலர், நங்கூரம்னா ஆங்கர், கப்பல் தளம்னா ஷிப்யார்டு. கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ், பெருங்கடல்னா தான் ஓஷன். ஓகேவா? பெருங்கடல்னா ஓஷன். கப்பல் தொழில்நுட்பம்னா மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம்னா மெரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன், துறைமுகம்னா ஹார்பர், புயல்னா ஸ்டாம், மாலுமினா செயிலர், நங்கூரம்னா ஆங்கர், கப்பல் தளம்னா ஷிப்யார்டு. அடுத்ததா கோடை விடுமுறை. கோடை விடுமுறைனா சம்மர் வெக்கேஷன். கோடை விடுமுறைனா சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர்னா சைல்டு லேபர். குழந்தை தொழிலாளர்னா சைல்டு லேபர். பட்டம்னா டிகிரி. கல்வி அறிவுனா லிட்ரஸி. பட்டம்னா டிகிரி, கல்வி அறிவுனா லிட்ரஸி. நீதினா மாரல், சீருடைனா யூனிஃபார்ம், வழிகாட்டுதல்னா கைடன்ஸ், ஒழுக்கம்னா டிசிப்ளின். கோடை விடுமுறைனா சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர்னா சைல்டு லேபர், பட்டம்னா டிகிரி, கல்வி அறிவுனா லிட்ரஸி, நீதினா மாரல், சீருடைனா யூனிஃபார்ம், வழிகாட்டுதல்னா கைடன்ஸ், ஒழுக்கம்னா டிசிப்ளின். அடுத்ததான் படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். சிற்பம்னா ஸ்கல்ப்சர், கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படினா மனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல்னா அஸ்தட்டிக்ஸ், தூரிகைனா ப்ரஷ்ஷு, கருத்துப்படம்னா கார்ட்டூன், குகை ஓவியங்கள்னா கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம்னா மாடர்ன் ஆர்ட். படைப்பாளர்னா கிரியேட்டர், சிற்பம்னா ஸ்கல்ப்சர்ஸ், கலைஞர்னா ஆர்டிஸ்ட், கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படினா மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல்னா அஸ்தட்டிக்ஸ், தூரிகைனா ப்ரஷ்ஷு, கருத்துப்படம்னா கார்ட்டூன், குகை ஓவியங்கள்னா கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம்னா மாடர்ன் ஆர்ட். அடுத்ததான் நாகரிகம் அப்படின்னா சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர், அறுவடைனா ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம்னா இரிகேஷன், அயல் நாட்டினர்னா ஃபாரினர், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், கவிஞர்னா பொயட், நெற்பயிர்னா பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உழவியல் அக்ரானமி. நாகரிகம்னா சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர், அறுவடைனா ஹார்வெஸ்ட்டு, பயிரிடுதல்னா கல்டிவேஷன். இதை ஞாபகம் வச்சுக்கணும். அறுவடைனா ஹார்வெஸ்ட், பயிரிடுதல்னா கல்டிவேஷன். ஓகேவா? நீர்ப்பாசனம்னா இரிகேஷன், அயல் நாட்டினர்னா ஃபாரினர். இந்த மாதிரி அடுத்து நம்ம ஒன்று படிப்போம். அயல் நாட்டினர்னா ஃபாரினர், வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், கவிஞர்னா பொயட், நெற்பயிர்னா பேடி, பயிரிடுதல்னா கல்டிவேஷன், உழவியல்னா அக்ரானமி.
அடுத்ததான் குறிக்கோள். குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ். செல்வம் வெல்த். லட்சியம் ஆம்பிஷன். பொது உடைமை கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் நெய்பர். அங்கே வந்து அயல் நாட்டினர்னு பார்த்தோம். அயல் நாட்டினர்னா ஃபாரினர், அயலவர்னா நெய்பர். வறுமைனா பாவர்ட்டி. ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி. நற்பண்புனா கர்டசி. குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ், லட்சியம்னா ஆம்பிஷன். ஓகேவா? குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ், லட்சியம்னா ஆம்பிஷன். செல்வம்னா வெல்த். பொது உடைமைனா கம்யூனிசம். கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் நெய்பர். வறுமை பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. நற்பண்பு கர்டசி. அடுத்ததான் சமயம் அப்படின்னா ரிலீஜியன். சமயம்னா ரிலீஜியன். எளிமை சிம்பிளிசிட்டி. ஈகை சேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை டாக்ட்ரின். தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங். வானியல் ஆஸ்ட்ரானமி. சமயம்னா ரிலீஜியன், எளிமைனா சிம்பிளிசிட்டி, ஈகைனா சேரிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி. எளிமைனா சிம்பிளிசிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி. கொள்கைனா டாக்ட்ரைன், கொள்கைனா டாக்ட்ரைன். தத்துவம்னா ஃபிலாசபி. நேர்மைனா இன்டெகிரிட்டி. எளிமைனா சிம்பிளிசிட்டி, கண்ணியம்னா டிக்னிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி. ஓகேவா? உபதேசம்னா ப்ரீச்சிங், வானியல்னா ஆஸ்ட்ரானமி, வானியல்னா ஆஸ்ட்ரானமி. இன்றைக்கி நம்ம seventh term one, term two, term three இது மூணுலேயுமே இருக்க ஒவ்வொரு இயல் முடியும் போதுமே கலைச்சொற்கள் இருக்கும். அந்த மாதிரி seventh Tamil term one, term two, term three இது மூணுலேயுமே இருக்க எல்லா கலைச்சொற்களும் நம்ம பார்த்துட்டோம் நியூ புக்கில். ஓகேவா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் எயித்து, நைன்த்து, டென்த்து இந்த மூணுலேயுமே இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் பார்க்கலாம் தமிழ் நியூ புக்கில். நியூ புக் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் வரிசையாக நம்ம பார்த்துட்டு வரலாம். ஓகேவா? Thank you.